விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே மூன்று மாதங்களாக குடிநீர் இல்லாததால் கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வேப்பனப்பள்ளி அருகே இருக்கும் ஜிங்களூர் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராமத்தில் மூன்று மாதங்களாக குடிநீருக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டு வந்துள்ளது. குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க ஊராட்சி நிர்வாகத்திடம் கிராம மக்கள் பலமுறை புகார் அளித்துள்ளனர். சென்ற மாதம் ஏற்பட்ட தீவிர குடிநீர் தட்டுப்பாட்டால் கிராம பெண்கள் காலி குடங்களுடன் வந்து வேப்பனப்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இதுவரை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் வேப்பனப்பள்ளி சாலையில் காலி குடங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட ஜிங்களூர் கிராம பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் சுமார் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த குருபரப்பள்ளி போலீசார் மற்றும் வேப்பனப்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களுடன் இரண்டு மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் கிராம மக்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி நிர்வாகத்தினர் குடிநீர் பிரச்சனையை உடனே சரி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை கிராம மக்கள் கைவிட்டு கலைந்து சென்றனர். கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் மூன்று மாதங்களாக குடிநீர் இல்லாமல் மக்களை போராட்டத்தில் ஈடுபட வைத்த அதிகாரிகள் மீது மக்கள் அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர்.